குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி ஆறு நிமிடம். திதி இன்றிரவு ஏழு மணி வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் காலை ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை பரணி, பின்பு கிருத்திகை. நாம யோகம் இன்று காலை பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை பிரீத்தி, பின்பு ஆயுஷ்மான். கரணம் இரவு ஏழு மணி வரை கரசை கரணம், பின்பு வனிசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுல இருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் நண்பகல் ஒன்று முப்பதுல இருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சந்திராஷ்டம் நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திர சந்திராஷ்டம். இப்பொழுது கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்றைய தினம் கிருத்திகை, ரம்ஜான். இன்னைக்கு ரம்ஜான் பெருமக்களுக்கு கடவுள் அருள் யூடியூப் சேனல் சார்பாக ரம்ஜான் வாழ்த்துக்கள். உலகத்தில் உள்ள அத்தனை மக்களுக்கும் ரம்ஜான் வாழ்த்து. இன்றைய தினம் கிருத்திகை. கிருத்திகை அப்படின்னு சொன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் முருகப்பெருமான் தான் இல்லைங்களா? சரி, கிருத்திகை யாருடைய நட்சத்திரம் இன்னைக்கு? அந்த கிருத்திகை என்பது சூரியனுடைய ஒரு நட்சத்திரம் இல்லைங்களா? அப்போ ஆறு, அதாவது ஆறு முகம் அப்படின்னு சொல்லும் போது கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆறு முகமாக திகழ்பவர் முருகப்பெருமான். அதனாலதான் கிருத்திகை அன்னைக்கு முருகனுக்கு ரொம்ப விசேஷமா இன்னும் நிறைய இருக்கு சொல்லலாம், நேரமின்மை. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். மீன லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், ராகு பகவான், புத பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். மேஷத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவானும் அங்காரக பகவானும். இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடும் சூரிய பகவான் வழிபாடும் செய்வது மிக சிறப்பு. அதே மாதிரி இன்னைக்கு கிருத்திகை என்பதால் யாருக்கெல்லாம் சூரியன் பகையோ நீச்சமோ அதே மாதிரி அஷ்டமாதிபதியோ ஆகி இருந்தால் சிவபெருமானுக்கு விபூதி வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்தால் நன்மை பல உண்டு. இன்னைக்கு வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமானும் முருகப்பெருமானும். அதே போல இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஒரு எலுமிச்சை கனி எடுங்க நல்லா. அதாவது அந்த கனி வந்து எப்படி இருக்குன்னா, நிறைய பேர் வந்து ரொம்ப பழமா எடுத்துன்னு போயிட்டு ஒரு மாதிரி ஆயிடுதுலாம் சொல்றாங்க. அது மாதிரிலாம் வேண்டாம். செங்காயா எடுத்துக்கோங்க, செங்காயா எடுத்துக்கோங்க. அது கூட இன்னைக்கு ஒரு விரலி மஞ்சள் ஒன்று வச்சு கொண்டு போங்க. போற காரியம் அத்தனையும் சித்திக்கும். இன்னொரு விஷயம், நிறைய பேரு கன்னி தோஷத்துக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு சில பேர் கேட்டிருக்காங்க. இந்த கன்னிகா தோஷத்திற்கு, கன்னிகா தோஷம்னா என்னன்னா, அந்த வீட்டுல வந்து திருமணம் ஆகாத பெண்கள் சிறு வயசுலயே இறந்திருந்தால் அது வந்து கன்னிகா தோஷமாக மாறும். அது வழிபாடு பண்ணலனாலும் அந்த மாதிரி மாறும். அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, சப்த கன்னி, சப்த கன்னின்னு சொல்லிட்டு ஏழு கன்னிமார்கள் வச்சிருப்பாங்க. சில பேருக்கு அது குலதெய்வமா கூட இருக்கும். சப்த கன்னிமாருக்கு துணிமணி எடுத்து சாத்தி பொங்கல் வச்சு வழிபாடு செய்து ஏழு கன்னி பெண்ணிற்கு, அதாவது அஞ்சு வயசுல இருந்து பத்து வயசுக்குள்ள இருக்கிற பெண்ணுக்கு, சிறிய பெண் அந்த பெண் குழந்தைகளுக்கு துணிமணி கொடுத்து வளையல், என்னென்ன பசங்க போடுமோ வளையல், இந்த பொட்டு, சாந்து பொட்டு, இந்த மாதிரி எல்லாம் கண்ணாடி எல்லாம் வச்சு கொடுத்து சாப்பாடு போட்டு, அதுவும் வீட்லேயே கூட்டிகிட்டு வந்து செய்தால் இன்னும் சிறப்பு. சில பேர் வீட்டுக்கு வரமாட்டாங்க. கோவிலில் நீங்கள் பொங்கல் வச்சு வழிபாடு செய்யும்போது அங்கே இருக்கக்கூடிய அஞ்சு வயசுலேருந்து பத்து வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செய்யும்போது இந்த கன்னியால் ஏற்பட்ட தோஷங்கள் விலகும். சரிங்களா? இதை செய்யுங்க. இந்த நிறைய பேர் இந்த கன்னி தோஷத்துக்கு என்ன செய்யறது, பெண் சாபத்துக்கு என்ன செய்யறதுன்னு ஒரு ஒரு இது கேட்டிருக்காங்க. இன்னைக்கு கன்னி தோஷத்துக்கு இந்த மாதிரி ஒரு செய்யும்போது அந்த தோஷமாகப்பட்டது விலகும். புதன் தான் கன்னி தோஷம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கக்கூடியது. கன்னி தோஷத்தை எப்படி கண்டுபிடிக்கணும்னா புதனை வச்சு கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் இந்த விவசாயம் விவசாயம் பண்ணுவாங்க, அது சிறப்பாகவே இருக்காது, அதில் லாபமும் வராது, நல்லா பயிரும் விளையாது. ஏன்னா புதன் வந்து பச்சைக்கு உரியது, பச்சை பயிருக்கு உரியது. அப்படிப்பட்டவர்களும் இந்த கன்னி மர்களுக்கு வழிபாடு செய்து இந்த சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இது செய்யும்போது இது வந்து எப்படி செய்யணும்னா அந்த நிலத்திலேயே போய் செஞ்சால் இன்னும் சிறப்பு. எந்த நிலம் வந்து சரியாக பயிர் வரலையோ அங்கே போய் செய்யும்போது உங்களுக்கு அந்த நிலம் செழிப்பாக வளரும். சரிங்களா? இது செய்யுங்க. இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அதே போல சில வேலைகளெல்லாம் தடைப்பட்டு போயிருந்தா அந்த வேலையெல்லாம் இன்னைக்கு எளிதில் செய்யக்கூடிய நிறைவேறக்கூடிய ஒரு தருணம். எதிர்பார்த்த உதவிகளாம் சாதகமாக அமையும். வியாபாரத்துல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செயல்படுவது மிகவும் நல்லது. அலுவலகத்தில் உழைப்புக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கும். சில அனுபவங்களால் புதிய சில, அதாவது உங்களுடைய அனுபவம், சில பேர் வந்து ஒரு வியாபாரம் பண்ணுவாங்க, ஒரு சில விஷயங்கள் செய்வாங்க, அனுபவம் இல்லாமல் செய்துட்டு அதுல நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள்லாம் அந்த அனுபவத்தால் புதிய ஒரு சில அத்தியாயம் உங்களுக்கு பிறக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நலம் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிசய தெற்கு திசை, அதிசய நிறநாமின் அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒற்றுமை அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செயல்படுங்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஒரு புதிய புதிய அதாவது ஒரு சில விஷயங்கள் இன்னைக்கு வந்து ஏற்படக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மனசுல ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை தோன்றி மறையும். இன்னைக்கு விரயமும் இருக்கும், வரவும் இருக்கும். உத்தியோகத்துல பொறுப்புகள்லாம் அதிகரிக்க, எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் நிதானத்தை கையாள்வது நல்லது. உங்களோட இருப்பவர்களிடத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும். இன்றைய நாள் நட்புகள் நிறைந்த ஒரு நாளாக அமையும். அதிசய தெற்கு திசை, அதிசயன் ஒன்றாமே. அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் மேம்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானம் தேவை. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த ஒரு நாள். தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு எதையும் செய்யக்கூடிய ஒரு தன்மை.
அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வண்டி வாகனங்களை இன்னைக்கு சரி செய்யக்கூடிய ஒரு தருணம். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். ஆனால் பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படும். அதே போல மனசுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நாள். வியாபாரத்தில் நல்ல மேன்மை ஏற்படுகின்ற ஒரு தருணம். சக ஊழியர்கள்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். எதிர்பாரா சில மகிழ்ச்சியான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் இன்னைக்கு அமையக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் லாபங்களும் தன்னம்பிக்கையும் வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. லாபங்கள் அடையக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் நிறைந்த ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் விலகும். வெளியூர் பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாகவும் அனுகூலமாகவும் ஏற்படும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் முக்கியத்துவம் ஏற்படும். கால்நடை சார்ந்த விஷயத்தில் ஆர்வங்கள் உண்டாகும். பெரியோர்களின் ஆலோசனைகளால் மனதில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் உங்களுக்கு அலுவலகத்திலும் சரி, வீட்டிலும் சரி, வெளிவட்டாரத்திலும் சரி நல்ல ஆதரவு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தின் தேவைகளையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப பொறுமையோடு இன்னைக்கு செயல்பட வேண்டியது அவசியம். அதே போல வேலை செய்யும் இடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயத்துல ஆர்வங்கள் ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு உயர்வு நிறைந்த ஒரு நாள். அதே மாதிரி வரவும் இன்னைக்கு இருக்கும். ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனம் தேவை. அதாவது பணம் கொடுத்து ஒரு பொருளை வாங்கி வியாபாரம் பண்றீங்கன்னா அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்து. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலகத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு தருணம். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் எல்லா விதத்திலும் கவனமாக இருக்க வேண்டியது சிறப்பு. யாரிடமும் வீண் வம்பு வழக்குக்கு போகாதீங்க. பேச்சில் நிதானத்தை காட்டுங்க. குடுக்கல் வாங்கல்னு கவனமாக இருங்க. உங்களுக்கு சில விஷயத்தில் மட்டும் எதிராக செயல்பட்டவர்கள்லாம் விலகி செல்லக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதே மாதிரி மனசுல வந்து இவ்வளோ கடன் இருக்கே, எப்படி அடைக்க போறோம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ஏற்படும். அது மட்டும் உங்களுக்கு நிறைவேறும், கவலைப்படாதீங்க. இருந்தாலும் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க. உங்க அம்மா அதாவது தாயிடத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். குடும்பத்துல விட்டு கொடுத்து செல்லுங்கள். பிள்ளைகளிடமும் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல சில பொறுப்புகள் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பும் இருக்கு. இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த நாளாக இருக்கு, கவனமா இருங்க. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். ஓரளவுக்கு சில விஷயத்தில் மட்டும் தடைகள் விலகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் பொறுப்புணர்ந்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தெளிவு கிடைக்கும். தெளிவான ஒரு முடிவும் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்கும். வண்டி வாகனங்களை பழுது செய்வீங்க. உறவினர்களிடத்தில் மதிப்பு மரியாதை உயரும். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். எந்த ஒரு விஷயத்திலும் துணிச்சலோடு செயல்படுவீங்க. உங்கள் திறமையை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் நட்பு வட்டாரம் இன்னைக்கு மேலோங்கும். சுவாதி நட்சத்திர லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். விசாக நட்சத்திர புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். தடைப்பட்ட சில வேலைகளை செய்து முடிப்பீங்க. ஆரோக்கியத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு பொலிவு இன்னைக்கு ஏற்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. வேலை சம்பந்தமா சில முடிவுகளை எடுப்பீங்க. வியாபாரத்தில் நுட்பங்களை அறிந்து இன்னைக்கு செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். எதிர்பாரா சில திருப்பங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் செல்வம் செல்வாக்கு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு. அனுஷ நட்சத்திரக்கார ஒரு சில விஷயத்தில் முடிவே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறதுக்கெல்லாம் முடிவு கிடைக்கின்ற ஒரு தருணம். கேட்டை நட்சத்திரக்க மதிப்பு மரியாதை கூடும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. பயனற்ற சிந்தனைகளை குறைத்து கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்ககிட்ட வேலை செய்யறவங்களும் அனுசரிச்சு செல்லுங்கள். வேலை செய்யற இடத்துல ஒரு முன்கோபம் இல்லாமல் செயல்படுங்கள். அதாவது முன்கோபத்தினால் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அந்த கோபத்தை தவிர்ப்பது நல்லது. திடீர் முடிவுகளை எடுப்பதை விட சூழ்நிலை அறிந்து முடிவெடுங்கள், சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியிடையே புரிதலும் ஏற்படும். ஒரு சில வியாபாரிகளுக்கு, அதாவது செங்கல் வியாபாரம், அதுக்கப்புறம் வந்து நீர் சம்பந்தப்பட்ட வியாபாரம், இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இன்னைக்கு ஓரளவுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு லாபமும் இருக்கும். அதே மாதிரி ஒரு சுப செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிசய கிழக்கு திசை அதிசயன் ஒன்றாம் நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். உத்ராடம் நட்சத்திரக்காரர் சூழ்நிலையை அறிந்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். அதே மாதிரி சொந்த பந்தங்கள் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். வெளி உணவுகளை குறைத்து கொண்டால் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வேலை ஆட்களால் புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்துல பொறுப்புகள்லாம் அதிகமாகும். இன்றைய நாள் எதை செய்தாலும் அமைதியோடு செய்யுங்கள், எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கும். அதிசய தென் கிழக்கு திசை அதிசயன் ஒன்பதாம் அசினர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, மனசுல ஒரு புதிய இலக்கு ஏற்படும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய பொருட்களின் சேர்க்கை ஏற்படும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். வீடு பராமரிப்பு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான சூழல் அமையும். உத்தியோகத்தில் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதே சமயத்துல கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்றைய நாள் தன வரவும் சிறப்பாக இருக்கும். அதிசய தெற்கு திசை அதிசயன் ஆறாமின் அரிசன வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய இலக்குகள்லாம் பிறக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் திறன் மேம்படும். சக ஊழியர்களிடத்தில் பாராட்டுகள்லாம் கிடைக்கும். உங்க முயற்சிக்கு நீங்க எதிர்பார்த்த ஒரு சில எதிர்பார்ப்புகளை நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. அரசு சார்ந்த உதவிகள்லாம் சாதகமாக அமையும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். பிள்ளைகளிடத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் சுகம் நிறைந்த ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் சாதகமாக அமையும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.